Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கரக்கட்டாவுக்காக முன்னிலையான பெண் தொடர்பில் போலீசார் வெளியிட்ட தகவல். போதைப் பொருட்களுக்கு எதிரான சவாலை எதிர்கொள்ள தயார், ஜனாதிபதி வலியுறுத்தல். தேர்தல் திணைக்கள விடுதியிலிருந்து சடலம் மீட்பு, போலீசார் விசாரணை. யாழில் சீரழியும் இளம் சமூகம், நால்வர் கைது. போதைப்பொருள் தடுப்புக்கு எதிராக அரசாங்கம் இரட்டை வேடம் போடுகிறது, நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. டயானா கமகேவுக்கு எதிரான வழக்கு விசாரணை ஆரம்பம். மாங்குளம் வீதியில் போலீசாரின் வாகனம் தடம் புரண்டு விபத்து. நிர்கதியான இலங்கை படகு உணவின்றி இருவர் உயிரிழப்பு. இலங்கையில் அதிகரித்து வரும் வாடகை கொலையாளிகள். தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதற்காக கைது செய்யப்பட்ட பெண் வழக்கறிஞர் பல குற்றவாளிகளின் சட்ட நடவடிக்கைகளில் முன்னிலையானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக்கம் மடகாஸ்காரில் கைது செய்யப்பட்ட போது அவரது சட்ட நடவடிக்கைகளிலும் குறித்த சந்தேக நபரான வழக்கறிஞர் முன்னிலையானது தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் எல்லை மீறல்களில் ஈடுபட்ட குற்றவாளியின் வழக்கிலும் அவர் ஆஜரானதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் மற்ற குற்றவாளிகளின் வழக்கிலும் ஆஜரானாரா என்பதை கண்டறிய விசாரணைகள் நடந்து வருகின்றன. கடவத்தை பகுதியில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் தாமரா 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்படுகிறார். கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ய துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைய வழக்கறிஞர்கள் அணியும் 2 டைகளை வழங்கியதற்காகவும் குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் பிற சட்டங்கள் அடங்கிய 2 புத்தகங்களை ரகசியமாக மறைக்க வழங்கியதற்காகவும் வழக்கறிஞரின் அடையாள அட்டையை வழங்கியதற்காக பல குற்றச்சாட்டுகளில் குறித்த வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்களுக்கு எதிரான பரந்த பொதுமக்கள் இயக்கத்தை கட்டியெழுப்புவதன் மூலம் நிச்சயமாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து முற்றாக ஒழித்து எதிர்கால சந்ததியினரையும் சமூகத்தையும் அதிலிருந்து மீட்டெடுப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். இன்று முற்பகல் கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் உயிரை பறித்து நாட்டின் பொருளாதாரத்தையும் சமூகத்தையும் அழிக்கும் ஒரு தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு இனிமேலும் இடமளிக்க தமது அரசாங்கம் தயாராக இல்லை என்று வலியுறுத்திய ஜனாதிபதி, கைது செய்தல், புனர்வாழ்வு தடுப்பு, பொதுமக்கள் அழுத்தம், மதம், விளையாட்டு மற்றும் கலாச்சாரம் ஆகிய அனைத்து துறைகளையும் ஒன்றிணைத்து முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு பன்முக திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தல் இயற்கையாக உருவாகவில்லை என்றும் அது நீண்ட காலமாக அரசியல்வாதிகள் மற்றும் சில அரசு அதிகாரிகளின் ஆசீர்வாதத்துடன் உருவாக்கப்பட்டது என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அரசியல் நிழலின் கீழ் போலியான ஒரு அதிகாரத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு குற்றவாளிகளுக்கு இருந்த வாய்ப்பை தற்போதைய அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதால் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து அந்த வலையமைப்பில் இருந்து அகன்று செல்லுமாறு அதனை ஆதரிக்கும் அரசு அதிகாரிகளுக்கு கூறுவதாகவும் தெரிவித்தார். இந்த வர்த்தகத்தில் ஈடுபட்ட எவருக்கும் இனி ஒளிந்து கொள்ள வாய்ப்பு இருக்காது என்று ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தினார். மேலும் கிராமங்களுக்கும் மத தலங்களுக்கும் இடையிலான கலாச்சார தொடர்பை பயன்படுத்தி இந்த அச்சுறுத்தலை ஒழிப்பதில் முன்னணியில் இருக்குமாறு மத தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்த ஜனாதிபதி, இந்த பணியை வெற்றிகரமாக்கும் வகையில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பான செய்திகளை அறிக்கையிடும் போது ஒழுக்கத்தையும் நாகரிகத்தையும் பேணுமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களையும் கேட்டுக்கொண்டுள்ளார். மட்டக்களப்பு நகரில் உள்ள மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தின் விடுதியிலிருந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் திணைக்களத்தில் கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளார். களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த குறித்த நபர் தேர்தல் திணைக்களத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்து கடமையாற்றி வந்த நிலையில் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் எருவில் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீதவான் நீதிமன்ற அறிவுறுத்தலுக்கு அமைவாக சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகர் பகுதியில் நேற்று 4 இளைஞர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 7 போதை மாத்திரைகள் மற்றும் 90 மில்லிகிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரிடமும் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் தடுப்புகளை முன்னெடுக்கும் அரசாங்கமானது தமக்கு சார்பானவர்களுக்கு ஒரு முகத்தையும் தனக்கு எதிரானவர்களுக்கு இன்னொரு முகத்தையும் காட்டிக்கொண்டு பாரபட்சமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் நாட்டு நிலைமைகள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த கருத்தினை முன்வைத்துள்ளார். அத்துடன் நாட்டின் தேசிய பாதுகாப்பு சம்பந்தமாக வகுப்பு எடுத்த அரசாங்கம் இன்று தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலுள்ள நிலையை மறந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். பாதாள உலக குற்றவாளிகள் தொடர்பிலும் போதைப்பொருள் தொடர்பிலும் நாமல் ராஜபக்ச குடும்பத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்த நிலையில் இவ்வாறு அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நாமல் மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் சாட்சி விசாரணை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆரம்பமானது. வெளிநாட்டு கடவுச்சீட்டை ஒன்றை பெறுவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு பொய்யான தகவல்களை சமர்ப்பித்தமை மற்றும் சரியான விசாவின்றி இலங்கையில் தங்கியிருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகள் வாசித்து காட்டப்பட்டுள்ள நிலையில் அக்குற்றச்சாட்டுகளுக்கு தான் நிரபராதி என டயானா நீதிமன்றத்தில் அறிவித்தார். சாட்சியங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டதோடு வழக்கின் மேலதிக சாட்சி விசாரணை டிசம்பர் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் மணவாளன் பட்டமுறிப்புக்கு அண்மித்த பகுதியில் போலீசாரின் வாகனம் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த வீதியில் பயணித்த போலீஸ் ஜீப் ஒன்று வீதியின் குறுக்கே மாடுகள் வந்ததால் வீதியினை விட்டு விலகி விபத்தினை சந்தித்துள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தில் பயணித்த போலீசார் சிறு காயங்களுக்குள்ளான நிலையில் போலீஸ் ஜீப் கடுமையாக சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணை முன்னெடுத்து வாகனத்தினை மீட்டுக் கொண்டு செல்லும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் காலபோக நெற்செய்கை இடம்பெற்றுள்ளதால் வீதிகளில் கால்நடைகளின் நடமாட்டம் தற்போது அதிகரித்து காணப்படுகின்றது. இதனால் கால்நடைகளால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுவதுடன் சாரதிகள் மிகவும் கவனமாக வாகனங்களை செலுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கு கடல் பகுதியில் 6 இலங்கை மீனவர்களுடன் மீன்பிடி படகு விபத்துக்குள்ளான நிலையில் நிர்கதி நிலைக்குள்ளானது. இந்நிலையில் குறித்த படகில் இருந்த 6 பேரில் இருவர் உணவின்றி உயிரிழந்துள்ளனர். ஏனைய நால்வரும் இந்தோனேசிய மீனவர்களால் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாடகை கொலையாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக அண்மையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. ஒரு தொகை பணத்திற்காக படுகொலை மேற்கொள்வோரின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அநேகமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் போது குறித்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் துப்பாக்கிதாரிகளுக்கும் எவ்வித தொடர்புகளும் கிடையாது என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பெரும்பாலும் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் இவ்வாறு பணத்துக்காக படுகொலை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. படுகொலை ஒன்றை மேற்கொள்வதற்கு 4 முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அறுவடை செய்யப்படுவதாக போலீஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில சந்தர்ப்பங்களில் வெறும் போதைப் பொருட்களுக்கு மட்டும் கூட படுகொலைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையில் நாடு முழுவதும் சுமார் 100க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் இதில் 52 பேர் உயிரிழந்துள்ளனர். நாட்டில் இடம்பெற்ற 103 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 76 சம்பவங்கள் திட்டமிட்ட குற்றவியலுக்கு கும்பலுடன் தொடர்புடைய துப்பாக்கிச் சூடுகள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.